ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு காலையிலேருந்தே vlog, அதாவது நம்ம பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு விட்டதுக்கு அப்புறமா ஒரு சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். அது எந்த வேலை ஃபஸ்ட்டு செய்யணுமோ அதை செய்து வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு என்ன வேலை அப்படின்னா இட்லி தோசைக்கு நனைய போட்டுடலாம், அரிசி உளுந்து வந்து நனைய வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலை நடக்குது. அதுக்கப்புறமா அரிசி வந்து நனைய வச்சுட்டு நம்ம வந்து உளுந்து வந்து நல்ல என்ன சொல்லுவோம், ஊற வச்சதுக்கு அப்புறமா 3 தண்ணி 4 தண்ணிலாம் கழுவக்கூடாது. ஃபஸ்ட்டே வந்து ஒரு 2 தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா நல்ல தண்ணியில் வந்து அதை ஊற வச்சிடணும். அந்த நல்ல தண்ணியோட நம்ம வந்து அரைச்சிடலாம். அப்படி செய்தோம் அப்படின்னா அந்த உளுந்தில் உள்ள மாவு சத்து வந்து கழுகி கழுகி எதுவும் போகாது. அரிசியுமே அப்படிதான், நல்ல அரிசியெல்லாம் வாங்கணும் அப்படின்னா அரிசியுமே வந்து டகார்னி 2 தண்ணியில் கழுகிட்டு அப்படியே நல்ல தண்ணி ஊற்றி வச்சுட்டு அரைக்கும் போது அந்த தண்ணியை வச்சு நம்ம வந்து அரைச்சிடலாம். அந்த மாதிரி செய்யணும். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வந்து மீன் இருந்தது, அதையும் வந்து தண்ணியில் நல்லா கட்டி பிடிச்சி இருக்குது. இந்த பாக்ஸில் இன்றைக்கி புதுசாக போட்டு வச்சுருந்தேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு. அது சதுர வடிவிலேயே இருக்குது. அதுவும் வந்து ரிலீஃப் ஆகிட்டு அப்படின்னா அதுவும் நம்ம வேலை தொடங்கிடலாம். அப்புறமா அந்த நேரத்தில் ஒரு சின்ன மேக்கப்பு செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக மேக்கப்பும் செய்துக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ நான் வேலைக்கு போகிறேன், ஏதோ நான் படிக்கிறேன் அப்படின்னு ஒன்றும் நினைக்காதுங்க. இது என்ன அப்படின்னா பிள்ளைங்களுக்கு வந்து சண்டே கிளாஸில் வந்து நிறைய எழுத வேண்டியது இருக்குது. இது வரைக்கும் நான் எழுதி கொடுத்த நாளே கிடையாது. நான் வந்து நீங்களே எழுதுங்க நீங்களே எழுதுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ரிஸ்கில் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமெல்லாம் அவங்களுக்கு ஃப்ரீயே கிடையாது, எக்ஸாம் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து சண்டே கிளாஸ் போவாங்க, சர்ச்சுக்கு போகணும், சண்டே கிளாஸ் போகணும், எண்டவர்னி ஒரு கிளாஸ் இருக்குது, அதுக்கப்புறமா பாட்டு கூட்டம்னு ஒரு கிளாஸ் இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்க இருக்க அவங்களுக்கு வந்து டென்ஷன் கூடுது. சரி, கண்டிப்பாக நம்ம வந்து அவங்களுக்கு இந்த ஹெல்ப் கண்டிப்பாக பண்ணி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அப்பப்போ வந்து எழுதி கொடுத்துருவேன் நான். அதுக்கு அது வேற இல்லை, அது வந்து பேச்சு போட்டியில் வேற சேர்ந்துருக்காங்க. இதுவரையிலும் இவங்க வந்து பேச்சு போட்டியில் சேர்ந்ததே கிடையாது. நான் அவங்களுக்கு வந்து பயம், ஆனாலும் நான் தான் அவங்கள வந்து ஊக்கப்படுத்திட்டு இருக்கேன். தப்பானாலும் ஒன்றும் இல்லை, நீங்கள் தப்பு போட்டாலும் நான் வந்து ஸ்ட்ரக் ஆகி நின்னாலும் நான் வந்து அடிக்க மாட்டேன், இந்த மாதிரியெல்லாம் சொல்லி எடுத்து சேர்ந்துட்டாங்க. இப்போ வந்து அதை எழுதி கொடுக்கணும். அதுக்கு என்ன ஒரு மாதம் டைம் இருக்குது படிக்க. அந்த பேச்சு போட்டி வந்து ப்ரோக்ராம் தொடங்குறதுக்கு என்ன இருக்குது, நாள் இருக்குது. அதனால இப்போவே எழுதி இப்போவே படிச்சுட்டாங்க அப்படின்னா ஓகே ஆயிரும். அந்த மாதிரி இந்த மாதிரி வந்து பிள்ளைங்களை வந்து motivate பண்ணணும். இதுன்னு மாத்திரம் இல்லை, கீபோர்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் போல தான் 3 பேருமே சேர்த்து விட்டேன் கீபோர்டில். 3 பேருக்குமே நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக தான் ஃபஸ்ட்டு போனாங்க. ஆனால் வந்து அவங்க படிக்கலை, படிக்க டைமில். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு பீரியடு தான் அவங்களுக்கு கீபோர்டு, 40 நிமிஷம் இருக்கும் வேணா. அது வந்து யூஸ் இல்லை. இப்போ வந்து சர்ச்சில் வந்து கீபோர்டு சேர்த்துருக்கேன். அதில் வந்து கிட்டத்தட்ட 1.5 மணிக்கூர் ஆகுது, 1.75 மணிக்கூர் ஆகுது. ஃபஸ்ட்டு ஒரு ஆளை மட்டும் சேர்ப்பேன். ஃபெமிக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக அவளை சேர்த்துருக்கேன். இவங்க 2 பேரும் அவள் முடிச்சதுக்கு அப்புறமா சேர்க்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன், பார்க்கலாம்.
இப்போ வேற 10th படிக்கிறான். அந்த டென்ஷன் வேற அவளுக்கு இருந்துகிட்டே இருக்குது. அதில் வேற கீபோர்டும் சேர்த்தாச்சு. அந்த மாதிரி இங்கே வந்து நாங்கள் என்ன அப்படின்னா, அன்னைக்கு சண்டே வந்து ஒரு சர்ச்சில் வந்து நமக்கு வந்து சபை நாள் இருந்தது. அப்போ சபை நாளுக்கு வந்து நல்லா போய் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக 40 ஆடு வெட்டியிருக்காங்க. நல்லா ஆட்டுக்கறி வச்சு நல்லா சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு. இந்த ஸ்கூலில் தான் ஃபெமி படிக்க, அதுக்கு ஆப்போசிட் வந்து தான் சர்ச்சு. நாங்கள் வந்து இந்த ஸ்கூல் கிரவுண்ட்லேயே வந்து வண்டியெல்லாம் விடுறதுக்கு வந்து பார்க் பண்ணுறதுக்கு வந்து எல்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் எல்லாருமே ரோட்டில் தான் விட்டாங்க. நாங்கள் இங்கே நேரம் இங்கேயே வந்துட்டோம். வந்து சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டு ஐஸ் குடிச்சிட்டு இருக்கோம். அந்த நேரம் தான் வீடியோ எடுக்கிறேன். சரி, ஓகே. இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து motivate பண்ணணும் நம்ம. சில நேரம் வந்து நான் ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி நான் பேசுவேன். இவ நல்ல காரியம் செய்தா இவளை கொஞ்சம் மட்டம் தட்ட மாதிரி இருக்கும், அவள் நல்ல காரியம் செய்யப்பா இவளை கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கப்போ அவங்களுக்கு கண்ணெல்லாம் அப்படி கலங்கும். அதனால நான் சொல்லிடுவேன், இது வந்து நான் வந்து உங்களை வந்து டிமோட்டிவேட் பண்ணதுக்கு வேண்டி அல்ல. இது வந்து பாராட்டுறவங்கள கண்டிப்பாக பாராட்டணும். அந்த டைமில் வந்து அம்மா நம்மளை திட்டுறாங்க, அம்மா வந்து நம்மளை வந்து டிமோட்டிவேட் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஒரு ஆளை என்கரேஜ் பண்ணப்போ சரி அக்கா நல்லா படித்தா, இல்லைன்னா அக்கா நல்லா வந்து பாட்டு பாடினா அதனால மம்மி இப்படி சொல்கிறாங்க இப்படின்னு நீங்கள் மனசில் ஆக்கிடணும். யாரையுமே அதாவது ரெண்டு கண்ணு இருந்தால் இந்த கண்ணு எது நல்ல கண்ணு அப்படின்னு நம்மளால் வந்து சொல்ல முடியாது, பிடிச்ச கண்ணு எதுன்னு சொல்ல முடியாது. அது போல தான் நீங்கள் 3 பேருமே. ஆனால் வந்து நல்ல காரியம் செய்யப்பா நான் வந்து நல்ல நல்லா புகழ்ந்து தான் நான் பேசுவேன். கெட்ட காரியம் செய்யப்பா அடிப்பேன், எதுனாலும் செய்வேன். அடித்தாலும் நீங்கள் தாங்கிக்கிடணும், உங்களுக்கு நல்லதுக்கு வேண்டிதான். இந்த மாதிரியெல்லாம் சொல்லி பிள்ளைங்க அது அவங்களுக்கும் தெரியும், வளர்ந்தாச்சுல. நல்லா நல்லா அடி கொடுப்பேன், தப்பு செய்தால் அடி கொடுப்பேன், நல்லா திட்டுவேன், இதெல்லாம் நடக்க தான் செய்யும். அதனால இந்த மாதிரி பிள்ளைங்களை வந்து motivate பண்ணணும். நம்ம நிறைய ப்ரோக்ராம்லலாம் சேரணும். இப்போ வந்து ஃபெமி வந்து 10ஆம் கிளாஸ் வர நான் வந்தாச்சு, சேர்ந்துருக்கா. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நிறைய ப்ரோக்ராம்லாம் சேர்ந்துருக்கா. அதுக்கப்புறமா அங்கே சர்ச்சிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா மலையாள பாஷை தான் அவங்களுக்கு. மலையாளத்துலலாம் சேர மாட்டாங்க. ஏன்னா அங்கே உள்ள பிள்ளைங்க நல்லா ஃப்ளூவன்சியாக மலையாளம் பேசப்போ இவங்களுக்கு கொஞ்சம் பின் வாங்குவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். சரி, இங்கே வந்ததுக்கப்புறமா எல்லா இதுலையுமே சேர்த்து விடணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ டான்ஸில் ஓகே, எந்த டான்ஸ்லனாலும் சேர்ந்துருவாங்க. பாட்டுலேயும் தண்ணி போல் அவங்களுக்கு ஓகே சேர்ந்துருவாங்க. நான் வந்து இந்த பேச்சு போட்டி இது வரைக்கும் சேரவே இல்லை. அதனால இதில் எப்படியாவது சேர வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய குறிக்கோளாக இருந்தது. அதனால் படிக்க தொடங்கிடுவாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் ஈவினிங் vlog-உம் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஈவினிங் ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வருவாங்கல்ல பிள்ளைங்க, அந்த டைமில் நமக்கு வந்து கொஞ்சம் வந்து பாப்கார்ன் வாங்கி ஒரு 1.5 மாதம் ஆச்சு. எக்ஸ்பிரி டேட்டும் பார்த்துக்கிட்டே இதில் வந்து ஒரு 3 பாக்கெட் வந்து பேலன்ஸ் இருந்தது. சரி 3 ஒன்றுச்சே போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக அதுவும் போட்டு வச்சிட்டோம். ஃப்ரை இந்த பாப்கார்ன் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா வந்த உடனே சாப்பிட்ருவாங்க. சரி இங்கே வந்து வாழைக்காய் பஜ்ஜி செய்யலாம் அப்படின்னு அதுவும் செய்துட்ருக்கேன். ஆனால் வரதுக்கு முன்னே செய்துறேன்னு ஆசையில் இருக்கேன், இருந்தேன். ஆனால் வந்து வந்துட்டாங்க பிள்ளைங்க. அதனால பரவாயில்ல. இனி அதுக்கு வந்து கெச்சப்பை வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து சாப்பிட்ருவாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி எண்ணெய் பலகாரங்கள்லாம் அழகாக வந்துட்டுன்னா ஹாப்பி. ஆனால் வந்து பாருங்கள், இந்த முந்திரி கொத்து பலகாரம், அச்சு முறுக்கு இதெல்லாம் என்ன பின்வாங்கி தான் நான் இருக்கிறேன். ஆனால் முந்திரி கொத்து அழகாக செய்திருவேன். எனக்கு வந்து அதிரசம் வந்து ரொம்ப வராது. நான் செய்தாலும் ஒரு மாதிரி இருக்கும்.
ஹாய், இன்னைக்கு கொஞ்சம் நிறைய வேலை, என்னைக்கு விட ஏதோ நிறைய வேலை செய்த போல ஒரு ஃபீலிங். இங்கே வந்து கிரைண்டரில் வந்து மாவெல்லாம் ஆடிட்டு இருக்குது. ஆஃப் ஆகிட்டேன், வாய்ஸ் இறைச்சலாக இருக்கலாம் அதனால. அதுக்கப்புறமா இங்கே வந்து உளுந்து ஆட்டி வச்சுட்டேன். உளுந்துக்கு இப்போ வந்து இந்த பாத்திரம் தான் யூஸ் பண்ணேன். இது கேரளால இருந்து ஹஸ்பண்ட் தான் கொண்டு வர சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. இதுனா மாவு வந்து பொங்கி கீழே வடியாது. இதுக்கு முன்னே வச்சிருந்த பாத்திரம் வந்து வடியும் காலையில் எழுப்பி பார்த்தா. அப்போ அதனால இது கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து அரிசி 4 கப்பு அரிசி, அதுல வந்து 3 கப்பு வந்து புழுங்கல் அரிசி, 1 கப்பு வந்து பச்சரிசி போட்டு வச்சுருக்கேன். இங்கே நம்ம வந்து இது ஃப்ரை பண்ணாலாம் நமக்கு வந்து வாழைக்காய் பஜ்ஜி அதெல்லாம் ஆயில். இனி அதை அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுத்துடணும் நைட்டே. அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு குப்பியில் எடுத்துட்டோம்னா அடுத்தடுத்து யூஸ் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு ரெசிபிக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா சூப்பராக நெத்தலி மீன் பொரிச்சு வச்சுட்டேன். இன்றைக்கி சாம்பார் ப்ளஸ் வந்து இந்த பொரியல் தான். பாருங்கள், கொஞ்சம் சீனி வந்து இதில் வந்து சிந்திட்டு, அதனால அந்த ஈச்சி நம்ம இருக்க விட மாட்டேங்குது. வெளியெல்லாம் நல்லா இருட்ட தொடங்கியாச்சு, பார்த்தா தெரியும். கரெக்டாக மணி எத்தனை 6:50 ஆகுது. இனி வந்து படிக்கக்கூடிய நேரம். பிள்ளைங்களையும் படிக்க வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பெரிய வேலை வந்து ஃபினிஷ் ஆயிரும். இன்னைக்கு வந்து இவ்வளோ நேரம் கம்ப்யூட்டர் ஓடிட்டு இருந்தது, படிக்கிறதுக்கு வேண்டி ஆஃப் ஆகி வச்சு. இப்படி தான் இன்னைக்கு சிம்பிளான vlog தான் நம்ம vlog. அதனால வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் பாடங்கள்லாம் நம்ம எழுதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சண்டே கிளாஸ்க்கு வந்து கண்டிப்பாக எழுதி கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா இங்கே ஒரு செம்ம பாடம் இருக்குது, அங்கே ஒரு செம்ம, இப்படிலாம் வரப்ப அப்படின்னா சண்டே கிளாஸ்க்கு வந்து எப்பவும் இல்லை, எக்ஸாம் டைமில் வந்து திணறிடுவாங்க. நிறைய படிக்க வேண்டியது இருக்குது, ஐயோ நிறைய எழுத வேண்டியது இருக்குது, ஸ்கூல் பாடமும் படிக்கணும் இதுவும் படிக்கணும் அப்படின்ட்டு முணங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணிட்டோம் அப்படின்னா, இது வரைக்கும் ரொம்ப ஹெல்ப்பே பண்ண மாட்டேன். நான் தான் அதட்டி அதட்டி எழுதுங்க எழுதுங்க அப்படின்னு சொல்லுவேன். இன்னைக்கு வந்து எழுதி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஃப்ரீயாக இருந்து படிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அதுவும் அந்த வேலையை முடிச்சிட்டோம். இனி வந்து படிச்சுக்கிட்டு ஒரு 9 மணி போல் சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரீ ஆயிரும். அதுக்கப்புறமா என்ன ஸ்லீப்பிங், அதுக்கப்புறமா கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நேரம் இருந்து நிறைய நேரம் இருந்து படிச்சுட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து இது ப்ரேயர் வந்து கட் ஆயிரும். சில நாள் அப்படி கட் ஆயிரும், மனசுக்கு சங்கடமாக இருக்கும். முந்தியெல்லாம் எப்படின்னா பகலே நான் வந்து ப்ரேயர் பண்ணிவிடுவேன். ஒத்தைக்கு இருந்து 10 மணிலேருந்து ஒரு 10:45 ஒரு 3/4 மணி நேரம் இருந்து ப்ரேயர் பண்ணுவேன் காலையில. அது எல்லாம் இப்போ வந்து கட் ஆகிட்டே இருக்குது. இனி அப்படி விடக்கூடாதுன்னு நினச்சிருக்கேன். அதனால ஈவினிங் எல்லாருமா இருந்து ஒரு 9:30 10 மணி போல் இருந்து பிரார்த்திக்கணும்னு ஒரு ஆசையில் இருக்கேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு இதோட இந்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய்.